Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த அருமையான வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன்னை துன்பப்படுத்துகிறார்களா, கலங்காதே. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில சில மனிதர்கள் சிலரை மனசை காயப்படுத்தி ரணமாக்கி வேதனைக்குள்ள கொண்டு வந்து சில வார்த்தைகளினால அவங்க மனசை குத்தி காயப்படுத்தி துன்பப்படுத்துவாங்க. இப்படி உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தங்க உங்களை துன்பப்படுத்திட்டாங்களா, அவங்க கிட்ட இது அவங்களுக்கு இதை மட்டும் செய்யுங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தங்க என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி தெரியாம நிசாரமா எதனாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்க. இப்படி பேசுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மனசு வந்து காயத்துக்குள்ள வருது. அந்த வார்த்தைகளை மறக்க முடியாம நீங்க ராத்திரி வேளையில ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் வடிக்கிற நாட்களும் இருந்துட்டு தான் இருக்கு. இப்படி ஒருத்தங்க உங்க வாழ்க்கையில துன்பப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி வேதனைக்குள்ளாக்கி நீங்க அதை நினைச்சு ராத்திரி வேளையில ஆண்டவர் சமூகத்துல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, கலங்காத. உன்னை துன்பப்படுத்துறவங்க மத்தியில நான் உன்னை தலை நிமிர பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. சிலவங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில யார் எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட வாயை திறந்து எந்த வார்த்தைகளும் பேச முடியாத சூழ்நிலையில சிலவங்க வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க குடும்பத்துலனாலும் சரி, மற்ற மனிதர்கள் மத்தியிலே ஒதுக்கப்பட்டவர்களா, மரியாதை இல்லாதவர்களா, தனக்கு தானே புலம்பிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அனுதினமும் கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலையில மனக்காயத்தோட ஆண்டவர் சமூகத்துல அழுது புலம்புகிற மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்படி குடும்பத்தால ஒதுக்கப்பட்டவங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு. மனிதனால மரியாதை தராம நிந்திக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவங்கள ஆண்டவர் நேசிக்கிறாரு. சிலவங்க இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளுனவங்க ஆண்டவர் உயர்த்த நிலைமைக்கு கொண்டு வர வல்லவரா இருக்கிறாரு. வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எரிஞ்ச கல்லு தான் மோ பெரிய முதன்மையான கல்லா உலகத்தை அதாவது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லியிருக்கு. உங்களை எதுக்குமே உதவாதவன், எதுக்குமே உதவாதவா, இவெல்லாம் இருந்து வேஸ்ட்டு, இவெல்லாம் இருந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரும் மட்டம் தட்டி உங்களை அவமான ஒரு சின்னமாக பாக்குறாங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தலை நிமிர பண்ண போறாரு. நீங்க ஆண்டவர் சமூகத்துல எத்தனை நாட்களோ கண்ணீர் வடிச்சிருக்கீங்க.
கவலை பண்ணிருக்கீங்க. சில டைம் வந்து அவமானப்படுத்த படுத்த எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசுல அந்த சிந்தனைகள் வருவதுண்டு. இப்படி நீங்க மனசுல அந்த சிந்தனைகளை வச்சு பழி வாங்கறதுக்கு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்ப நம்ம பைபிள்
ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, பிரியமானவர்களே, பழி வாங்குதல்.
பழி வாங்குதல் வந்து நமக்குரியது கிடையாதுங்க, அது தேவனுக்குரியது. நீங்க உங்களை மனசை காயப்படுத்தி ரணப்படுத்தி ஏதோ ஒரு கஷ்டத்தை ஒருத்தங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. ஆண்டவர் கரத்துல நான் உங்களை ஒப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல போய், அப்பா என்னை இப்படி மன காயப்படுத்தினவங்களா மனசை வேதனைப்படுத்துறவங்கள உங்க கரத்துல நான் ஒப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள முழுவதுமா ஒப்பு கொடுத்துட்டு நீங்க ஆண்டவர் கரத்துல பாதுகாப்பா இருக்கீங்களா அதை பாத்துக்குங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இப்படி உங்களை மனசை கஷ்டப்படுத்தி ரணமாக்கி வேதனைக்கு உள்ளானவங்கள கண்டிப்பா நீங்க ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க அவங்கள எதுவுமே பண்ணண்டாம். நீங்க அமைதியா இருந்து ப்ரேயர் பண்ணுனா போதும். கண்டிப்பா அந்த சூழ்நிலைகளை மாற்றி அதை வந்து ஒரு நன்மையான சூழ்நிலையா மாற்ற ஆண்டவரால முடியும். கண்டிப்பா அவர் அந்த சூழ்நிலைய உங்களுக்கு உகந்ததா மாற்றி யார் உங்களை புறந்தள்ளினாங்களோ, யார் உங்களை மரியாதை இல்லாம நடத்தினாங்களோ, யார் உங்களை அவமதிச்சாங்களோ, அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க கண் காணும்படி ஆண்டவர் உங்களை உயர்த்துவாரு. அதனால யாருமே என்னைய கஷ்டப்படுத்தி தான் பாக்குறாங்க, கவலைப்படுத்தி தான் பாக்குறாங்க, எனக்காக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்காம ஆண்டவற்றை முழுவதுமாக அவங்கள ஒப்பு கொடுத்துட்டு நீங்க ஆண்டவர் கரத்துல பாதுகாப்பா இருக்கும்போது அவர் அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாரு. ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு நீங்க சந்தோஷமா இருங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு, எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு, எல்லாராலும் ஒரு அவமதியாதையோட பார்க்கிற ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறப்பா. மனசுல பாரத்தோட நிம்மதி இல்லாம உங்க சமூகத்துல கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எந்த இடத்துல அவமதிக்கப்பட்டாங்களோ அந்த இடத்துல தலை நிமிர பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. மனசுல இருக்கிற காயங்கள், வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள் அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்க மனசை காயப்படுத்தினவங்க ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் போது நீங்களே ஆண்டவர் அவங்கள சந்திக்கிறத காண்பீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.